கடற்கரை பகுதியும் வளமான மலைப்பகுதியும் சேர்ந்து இந்த ஏரியா கொங்கன் பகுதி.
Really fantastic.
நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக செம்பெடு தீர்த்தம் அப்படின்னு நம்பப்படுறதுனால இது
பீச்சுக்கு வந்தவங்களோட ஃபிஷ் வாங்க வந்தவங்க தான் ஜாஸ்தியாக இருக்காங்க.
பெட்டி பெட்டியா கொடுக்குறாங்க. அமர்ந்த கோலத்தில் மிகப்பெரிய அம்பாலாக இருப்பாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நல்லபடியாக சாமி தரிசனம் முடிஞ்சுது. இப்போ மத்தியானம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ ஆன் the வேல இருக்கக்கூடிய வெஜ் ஹோட்டலுக்கு மத்தியானம் லஞ்சு சாப்பிட வந்திருக்கிறோம்.
சிங்க ஒரு சப்பாத்தி, ரைஸு, சாம்பார் ரைஸ், சாம்பார் நூற்றி இருபது ரூபா. எல்லா ஐட்டங்களும் இருக்குது. வெஜ்ஜு புலாவ், தயிர் பச்சடி, இது செவன்ட்டி ருபீஸ்.
மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியன் இது நூற்றி இருபது ரூபா. பட்டு அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்.
டேஸ்ட்டு
நல்லா டேஸ்டான டெலிசியஸான ஃபுட்டு கிடச்சிது. அங்கே லஞ்சை முடிச்சுட்டு இப்போ நம்ம மங்களூர் நோக்கி கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். குக்கே சுப்பிரமணியா டு மங்களூர் வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, மூணு மணி நேரம் ட்ராவல் டைம். இப்போ எல்லா பக்கமும் ரோடு என்லார்ஜிங் ஒர்க்கு நடந்துட்டு இருந்துச்சு இங்கே ஆன் the வே ஃபுல்லாக. இப்போ நம்ம போயிட்டுருக்கக்கூடிய இந்த ஏரியாவை கொங்கன் அப்படிம்பாங்க. கொங்கன் அல்லது கரவாலி ஏரியா. கொங்கன்கிறது மராத்தி. இது ஒரு ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. லெஃப்டில் வந்து அரபிக்கடல் இருக்கும், ரைட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். அந்த கடற்கரை பகுதியும் வளமான மலைப்பகுதியும் சேர்ந்து இந்த ஏரியா கொங்கன் பகுதி. இங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து கொங்கணிகள் அப்படிங்கிறாங்க. இவங்க பேசுகிற லாங்குவேஜ் கொங்கணி மொழி. இப்போ நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணி மங்களூர் கிட்டக்க வந்துட்டோம். ஈவினிங் டைம் ஆனதுனால டீ குடிக்கிறதுக்கான ஹோட்டலில் வண்டியை நிப்பாட்டியிருக்கோம்.
கெட்டி ஹோட்டல். குக்கே சுப்பிரமணியம் கோவில்லேருந்து மங்களூர் போகிற வழியில் ஒரு டீ ஸ்டால். இது ரொம்ப ஃபேமஸ் தான். பாப்போம் இங்கே டீ காஃபிலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்காக இங்கே நம்ம இப்போ வண்டியை நிப்பாட்டிட்டு டீ குடிக்க போகிறோம். இது வந்து மங்களூர் டு பெங்களூர் ஹைவே.
இந்த ஹோட்டல் ஒன்லி டீ காஃபிக்கு மட்டும் உள்ள ஹோட்டல்.
நல்லா ரஷ் இருக்குது. எவ்வளோ கூட்டம் பாருங்க காஃபி டீ குடிக்கிறதுக்கு ஈவினிங். What இவங்க பால் அடியில் ஊற்றிருக்கிறாங்க. பால் அடியில் ஊற்றி மேலே டிகாஷன் போட்டிருக்காங்க. சுகரை வந்து உள்ளே போட்டுருவாங்க, நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கணும். ரியலி ஃபேண்டாஸ்டிக், ரொம்பவே நல்லா இருக்கு இந்த டீ. எல்லா ஹோட்டல்லையும் டேபிளில் வந்து சால்ட் வச்சுருப்பாங்க, இந்த ஹோட்டலில் சுகர் வச்சுருக்குறாங்க.
வேணும்னா இது நல்லா போட்டுக்கலாம். ஆனால் பட் ரொம்ப கரெக்டாக இருக்குது.
டீ குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்ம மங்களூர் ரீச் ஆகிட்டோம்.
மங்களூர்
இப்போ நம்ம கத்திரிங்கிற அந்த இடத்த கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். மங்களூரை பொறுத்தவரை கத்திரி இடத்துல இருக்கக்கூடிய மஞ்சுநாதர் கோவிலும், குட்ரோலியில் இருக்கக்கூடிய கோகர்நாத் கோவிலும், இந்த ஊரோட காவல் தெய்வமான மங்களாம்பிகை கோவிலும் ரொம்ப முக்கியமானது. மங்களூர் வந்த எல்லாரும் இந்த மூணு கோவில் தரிசனம் பண்ணுவாங்க. நம்ம ஆல்ரெடி கோல்டன் டெம்பிள், குட்ரோலி கோகர்நாத் கோவில் பார்த்துட்டோம். இப்போ மஞ்சுநாதர் கோவில் பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ கோவிலுடைய ஆர்ச் வந்துருச்சு. நம்ம அந்த ஆர்ச்சுக்குள்ளோடு என்ட்ராகி கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ச்லேருந்துமே ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். இது மிகப்பெரிய கோவில் வளாகம். கோ மலை அடிவாரத்தில் சிவன் இருப்பாங்க. படியேறி கோமுக தீர்த்தம் இருக்குது. அதுக்கு பிறகு படியேறி ஆஞ்சநேயர், அதுக்கு பிறகு படியேறி பரசுராமரை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம கோவில் கிட்ட ரீச் ஆகிட்டோம். கோவில் கார் பார்க்கிங் வந்துட்டோம்.
கட்டன் கட் கத்ரி மஞ்சுநாதர் டெம்பிள். ம் சூப்பர். இப்போ கத்ரி மஞ்சுநாதர் கோவில் நல்ல ப்ளூ கலரில் கோல்டன் கலர் அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் படிகள் தான் நம்ம ஏற போகிறோம்.
படிகள் ஏறி உள்ளே வந்தால் கேரளா பாணியில் சத் சதுர வடிவத்தில் இருக்கும் இந்த கோவில்.
இதுதான் மெயின் டெம்பிள்.
நம்ம காலை அலம்பிட்டு இந்த கோவிலில் மிக முக்கியமான கோமுக தீர்த்தம். அந்த கோமுக தீர்த்தத்திலேருந்து வரக்கூடிய தண்ணி ஒன்பது குளங்களில் சேமிக்கப்பட்டிருக்கு. அது இந்த கோவில் வளாகத்தில் மேல் பகுதிக்கு இருக்குது. நம்ம படிகள் வழியாக மேலே ஏறி அந்த தெப்பக்குளம் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தக்குளம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு வர்றவங்க இந்த ஒன்பது தீர்த்த குளம் கெட்டி விட்டுருக்குறாங்க. இதில் புனித நீராடிட்டு அதுக்கு பிறகு சுவாமி தரிசனம் பண்ண போவாங்க. தங்களுடைய பாவங்கள்லாம் கழுவப்படுதா நம்பப்படுது. கத்திரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தில் இந்த தெ தெப்பக்குளத்துக்கு மேலே நந்தி தேவர் வாயிலிருந்து வற்றாத ஒரு சுனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுள்ள தண்ணி தான் அங்கே தேக்கி வைக்க வச்சிருக்கிறாங்க அந்த குளத்துல. இப்போ நம்ம அந்த கோமுக தீர்த்தம்னு சொல்லக்கூடிய நந்தி தேவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை இந்த செம்புல பிடிச்சி ஈஸ்வரலிங்கத்துக்கு போய் நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக செம்பெடுக்க வந்திருக்கிறோம். செம்பை எடுத்துட்டோம். இந்த நந்தி தேவர்லேருந்து வரக்கூடிய இந்த கோமுக தீர்த்தம் வந்து கங்கையில் பாகீரதி நதிக்கு இணையான புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு நம்பப்படுறதுனால இதுக்கு மேலேயே பாகீரதி தீர்த்தம் அப்படின்னு தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ கங்கை பாகீரதி தீர்த்தத்தில் இந்த செம்பில் தண்ணியை பிடிச்சிட்டோம். படிகள் வழியாக மேலே ஏறி ஈஸ்வரலிங்கம் இருக்குது. மேலே மேலே சனீஸ்வருக்கு சன்னிதானம் உண்டு. ஈஸ்வரலிங்கத்தில் இந்த தண்ணியை அபிஷேகம் பண்ணிட்டு அவரை கும்பிட்டுட்டு அடுத்து சனீஸ்வரரை கும்பிட்டுட்டு நம்ம கீழே இறங்கணும். இப்போ நம்ம மேலே போய்கிட்டு இருக்கிறோம். இந்த நந்தி தேவர்லேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி தான் சைடில் கீழே வந்து அந்த தெப்ப குளங்களில் சேமித்து வைக்கப்படுது.
அங்கே சிவலிங்கம் இருக்கிறாரு. நம்ம அதை சுற்றி வந்து அபிஷேகம் பண்ணணும். செம்பு இருக்கு பாருங்க. பாகீரதி தீர்த்தம் இந்த தீர்த்தத்துக்கு பேர். இந்த நந்தி தேவர் வாயிலேருந்து வரக்கூடியது காசி பாகீரதி தீர்த்தம். காசிலேருந்து வற்றாமல் வந்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. இது வற்றாத சுனை. அப்படி ஒரு அருமையான ஒரு தண்ணி. மேலே வந்து ஈஸ்வர லிங்கத்துக்கு இந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம்.
இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இந்த தீர்த்தத்துக்கு கீழே மஞ்சுநாதர் சுவாமி கோவில் இருக்குது. இந்த படிகளுக்கு மேல் பகுதியில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அதுக்கும் மேல் பகுதி பரசுராமர் கோவில். நம்ம அங்கே இப்போ போக டைம் இல்லாததுனால கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இதே படிகளில் மேல் நோக்கி போனால் அந்த கோவில்கள் அந்த மலையில் ஒவ்வொரு பகுதியாக இருக்குது. இது ரெண்டு பகுதியாக தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம கீழ் நோக்கி மஞ்சுநாதரை சேவிக்க இறங்கிட்டுருக்குறோம்.
பலிப்பீடம் இங்கே இருக்குது. இங்கே சூளம் வரைஞ்சிருக்கிறாங்க.
தென்னிந்தியாவிலே மிக பழமையான மூலவர் இருக்கக்கூடிய திருத்தலம் இது.
கோவிலில் இப்போ நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இங்கே வந்து சைடில் சாஸ்தாங்கோயில் இருக்குது. மேலே ஈஸ்வரலிங்கம் இருக்கிறாரு, சேவிச்சுட்டு பின்னாடி சத்யநாராயணா இருக்கிறாரு, அவரையும் கும்பிட்டுட்டு ஐயப்ப சாமியும் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நல்ல ஒரு சாமி தரிசனம். இது வித்தியாசமான ஒரு கோபுர அமைப்பு. Yes, Indian flag.
Manjunathar சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு பனம்பூர் பீச்சை பார்க்கறதுக்காக மேற்கு கடற்கரை சாலை வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ மங்களூர் ஃபோர்ட்டை கடந்து போயிட்டுருக்குறோம். இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இப்போ நம்ம அம்புஜா சிமெண்ட்டு, அல்ட்ராடெக் சிமெண்ட்டு அந்த கம்பெனிகளை கடந்து அந்த பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
வெளியில் போகிறதுக்காக what is the crowd?
நிறைய மீன் கடைகள் இருந்துச்சு. அதை வாங்க மக்கள் கூட்டம் அலமோதிச்சு.
Fish madam, fish market.
Fish மார்க்கெட்டா? என்ன ஃபிஷ்? பீச்சுக்கு வந்தவங்கள விட ஃபிஷ் வாங்க வந்தவங்க தான் ஜாஸ்தியா இருக்காங்க.
பெட்டி பெட்டியா பெட்டி பெட்டி seven hundred eight hundred.
பெட்டியே.
Ah, this is
ஆ சரி. பனம்பூரா பீச்சுக்கு வந்திருக்கிறோம்.
என்கொயரி.
ஃபுல் ரஷ்ல இருக்கு பீச்சு. இது டேஞ்சர் ஏரியா அப்படிங்கிறதுனால கயிறு கட்டியிருக்கிறாங்க, உள்ளே விடுறதில்ல. குதிரை மாதிரி இருக்கக்கூடிய கோவேறு கழுதை சவாரி எல்லாமே இருக்கும். மற்றபடி பீச்சில் கால் நனைக்கிறதுக்கு அலோவ் பண்ணல.
பனம்பூர் பீச்சை பார்த்துட்டு அடுத்து மங்களூரின் காவல் தெய்வமான மங்களாதேவி கோவிலின் கோவிலை நோக்கி இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறோம். ராத்திரி எட்டு மணி தாண்டிடுச்சு. நட அடைக்கிற நேரம் வந்ததுனால நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
Navami restaurant.
கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். நட திறந்தா இருந்துச்சு. இது கேரளா பாணியில் கட்டப்பட்ட ஒரு கோவில்.
Door open or close?
இங்கே அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் மிகப்பெரிய அம்பாளாக இருப்பாங்க. ரொம்பவே ஒரு அருமையான திருத்தலம் இது. நாங்கள் கடைசியில் நட அடைக்கிற டைம் வந்ததுனால அந்த பள்ளியறை தீபாரணை வந்து பார்த்தோம்.
இப்படி எங்கள் சப்த சேத்திரங்களில் குட்ரோலி கோகர்நாத் கோவிலில் ஆரம்பித்து இப்போ மங்களூர் மங்களாதேவி கோவிலில் எங்களுடைய இந்த யாத்திரை வந்து நிறைவு செஞ்சோம். ரொம்ப அருமையாகவே இந்த டைம் வந்து எல்லா கோவில்லையும் தரிசனம் கிடச்சிது. முடிஞ்ச வரை எல்லா வீடியோக்கள்லேயும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லா வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறை குறைகளை கமெண்ட்ஸ் மூலம் சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.